TCH நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ நம்ம அப்பப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பதிவுகளை நம்முடைய பாரம்பரிய உணவு வகைகளை பார்த்துட்ருக்கோம். அது எந்த அளவுக்கு முக்கியம், யார் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சாமை அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இதை ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லிட்டில் மில்லட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த சாமை அப்படிங்கிறத வந்து என்னென்னா நல்ல ஒரு புரதச்சத்து நிறைந்துள்ள உணவு. அதே மாதிரி இதில் வந்து ஃபோலேட் போன்றவையெல்லாம் வந்து இருக்குது. ஆனால் இன்று வழக்கொழிந்து போயிட்டுருக்கு. பட் இப்போ எல்லாருமே நமது பாரம்பரிய உணவை மீட்டெடுப்போம் என்கிற வகையில் வந்து என்னென்னா திருப்பி இந்த சாமை வந்து வழக்கில் வந்துட்டுருக்கு, உணவு முறைகளும் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நிறைய ஹோட்டல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாமையில் செய்யப்பட்ட பிரியாணி போன்ற வகைகளை வந்து பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த சாமையில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். முதலில் இந்த சாமை வந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா அப்படின்னா சாப்பிடலாம் தாராளமாக. என்ன காரணம்னா இந்த சாமையோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் எவ்வளோ இருக்குன்னா 52.1. யூஸ்வலாக 59 வரைக்கும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருந்ததுன்னா ஓரளவுக்கு மாடரேட்டாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு தான். வெறும் 100 கிராம் சாமையில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 9.7 கிராம் வந்து புரதம் இருக்குது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட நல்ல ஒரு புரோட்டீன் ரிச் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய சிறுதானியங்கள்லேயே அதிக அளவு புரதம் இருக்கக்கூடிய ஒரு சிறுதானியம் அப்படின்னா இந்த சாமை அப்படின்னு சொல்லலாம். கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது அப்படின்னா 60.9 கிராம் இருக்குது. அது 60.9 கிராம் இருந்தாலும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்குது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா நாம் இதை உண்டால் உடனே ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை வந்து ரைஸ் பண்ணாது. ஸ்லோவாக ஸ்லோவாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால இன்சுலின் ஸ்பைக் அப்படிங்கிறது வராது. இதனுடன் அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் என்னென்னா இது க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு க்ளூட்டன் அலர்ஜியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுவும் இதில் கிடையாது. கொழுப்புச்சத்தும் இதில் 5.2 கிராம் வந்து இருக்குது. ரொம்ப முக்கியம் என்னென்னா நார்ச்சத்தளவு 7.6 கிராம் இருக்குது. ஸோ மலச்சிக்கல் உடையவர்களுக்கும் இது நல்ல ஒரு உணவாக வந்து இருக்கும். கால்சியம் வந்து 17 கிராம் இருக்குது. ஸோ ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, பட் வெரி பேட் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து இரும்பு சத்து தான் இதில் ரொம்ப முக்கியம். அதனால தான் இது என்ன அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இந்த சாமை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான உணவு. எவ்வளோ இருக்குது அப்படின்னா வெறும் 100 கிராமில் 9.8 கிராம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இரும்பு சத்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சத்தெல்லாம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நிறைய வந்து குறிப்பாக சைவ உணவு மட்டும் எடுப்பவர்களுக்கு இந்த நரம்பு பலத்தை கொடுக்கக்கூடிய விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சார்ந்த சத்துக்கள் வந்து வெகு குறைவாக இருக்கும். அது எதில் இருக்குது அப்படின்னா இந்த சாமையில் வந்து இருக்குது. ஆனால் இந்த சாமையை யார் எடுக்கலாம் யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அது மாதிரி உடல் வளரும் வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பதின் பருவ வயதில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். நல்லா போன்ஸ் ஸ்ட்ரென்த் ஆகணும், மசில் பவர் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சாமையை வந்து நம்ம தாராளமாக கொடுக்கலாம். குறிப்பாக யாருக்கு இரத்த சோகை வந்து ஏற்படுது, கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இது ஒரு அற்புதமான உணவு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இதை யார் எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா தோல் நோய் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து இந்த சாமையை வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு வகையான இதில் இருக்கக்கூடிய உமி ஒரு அலர்ஜியை வந்து நமக்கு உண்டு பண்ணும். அதனால் அரிப்பு அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். ஆனால் இது யாருக்கு குறிப்பாக வந்து இந்த சோரியாசிஸ், கரப்பான் இந்த மாதிரி நோய்கள் இருக்கவங்களுக்கு தான். சில சில ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இவங்களுக்கு என்ன அப்படின்னா அனிமிக்கா இருக்கும் பொழுதும் என்ன அப்படின்னா சருமம் வந்து வறட்சி அடையும், அப்போ அரிப்பு போன்றவை ஏற்படும். அவர்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமையை வந்து அவர்கள் உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். சாமையை யூஸ்வலாக நாங்கள் சிறு வயதுகளில் இருக்கிறப்ப எப்படி எடுப்போம்னா சாமை சோறு அப்படின்னுவாங்க. உணவாக வந்து தான் சமைத்து எடுப்பது வந்து வழக்கமாக வந்து இருக்கிறது. இது எந்த காலத்தில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா சாமை கொஞ்சம் புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறப்ப நார்மலாகவே உடல் உஷ்ணத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா குளிர்காலம், மழைக்காலம் போன்ற காலங்களில் இதை வந்து இந்த சாமையை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதிக வெயில் போன்றவை இருக்கிறவர்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்து ஐபிஎஸ் இருக்கிறவங்க இந்த சாமையை எடுத்துக்கலாமானா அவர்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் க்ளூட்டன் வந்து ஃப்ரீயாக இருக்குது, அதனால அவர்கள் சாமையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி விதத்தில் தான் சாமையை வந்து நம்ம சாதமாகவும் சமைச்சு உண்ணலாம், இல்லை வெரைட்டி ரைஸ் போன்றவை செய்தும் வந்து உண்ணலாம். அப்போ இந்த பாரம்பரிய உணவான சாமையை நம்ம அனுதினமும் உணவில் எடுத்துக்கிட்டோம், அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ட்வைஸ் எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய உணவாக இந்த சாமை நமக்கு அமையும். நன்றி.